வணக்கம். இந்த எபிசோட நம்ம தனுசு ராசிக்கு குருவோட அதிச்சார பயிற்சி பற்றி பார்க்க போறோங்க. குரு அப்படிங்கிறவர் உங்க தனுசு ராசிக்கு லீடருங்க. ப்ளஸ் உங்களோட நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா, அப்புறம் படிப்பு, இது சம்பந்தப்பட்ட இடத்துக்கும் சொந்தக்காரங்க. இந்த குரு இப்போ இத்தனை நாள் ஏழாம் இடத்துல இருந்துகிட்டு இருந்தாரு. இப்போ எட்டாம் இடத்துக்கு போறாருங்க. எட்டாம் இடத்துல போய் உட்காரக்கூடிய குரு உங்களுக்கு நல்லது செய்வாரா இல்லை பாதகத்தை கொடுக்க போறாரா அப்படிங்கிற விஷயத்தை பற்றி தான் பார்க்க போறாங்க. குரு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட எண்ணம், செயல், சிந்தனைக்கு சொந்தக்காரருங்க. அவர் போய் எட்டாம் இடம்னு சொல்லக்கூடிய ஒரு கெட்ட இடத்துல போய் பவர்ஃபுல்லாக மாறுறாருங்க. ஸோ நிறைய பேருக்கு என்ன ஆகும்னா எண்ணம், செயல், சிந்தனையில எக்கச்சக்க குழப்பங்களை கொடுக்குங்க. அதே மாதிரி நாலாம் இடம்னு சொல்லக்கூடிய வண்டி, வீடு, வாகனம், அம்மா, இதுக்கு சுகத்துக்கு சொந்தக்காரரான குருவும் இப்போ எட்டாம் இடத்துல மாறினால இது சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளும் கொடுங்க. இதுக்கு முன்னாடி குரு ஏழாம் இடத்துல இருக்கும்போது என்ன நல்லது பண்ணிட்டு இருந்தாரு அப்படின்னு உங்க உள்ள ஒரு கொஸ்டின் இருக்குங்க. கடந்த ஒரு ரெண்டரை மூணு வருஷமாவே தனுசு ராசிக்காரங்களுக்கு சுத்தமாக நேரமே சரியில்லைன்னு சொல்லுங்க. ஏன்னா பார்த்தீங்க அப்படின்னா சனி வந்து இப்போ மார்ச் மாதம் நாலாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கிறாரு. அதே மாதிரி நான் மார்ச்சுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை வருஷம் ராகு வந்து நாலாம் இடத்துல உட்கார்ந்துருந்தாரு. கேது வந்து பத்தாம் இடத்துல உட்கார்ந்துருந்தாருங்க. ஸோ இப்போ ராகு நாலாம் இடத்துல உட்காந்து, நாலாம் இடம்ங்கிறது நான் சொன்ன மாதிரியே வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா, படிப்பு, இது சம்மந்தப்பட்ட இடத்துல ஏதாவது ஒரு ராகு ஒரு குளறுபடியோ பிரச்சனையோ ஏதோ ஒன்று கொடுத்துக்கிட்டே இருந்திருப்பாரு. வீடு கட்ட ஆரம்பிச்சிருப்பீங்க, வீடுல ஸ்டக் ஆகி இருக்கும், வீட்டை பற்றி பிரம்மாண்டமான திங்கிங் வந்திருக்கும், இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணி கடனை வாங்கி மாட்டியிருப்பீங்க, அம்மாவுக்கு உடல்நல தெரியாமல் போயிருக்கலாம், இல்லை கட்டின வீட்டு உள்ள போக முடியாமல் போயிருக்கலாம், படிப்பு சம்மந்தப்பட்டமான பிரம்மாண்டமான திங்கிங் குழப்பங்கள்லாம் உங்களுக்கு இருக்கலாமா. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கேது பத்தில் உட்காந்து, பத்தில் ஒரு பாவி இருந்தாலும் நல்லதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் பத்தாம் இடத்துல கேது உட்காந்து எக்கச்சக்க குழப்பங்களை, வேலையில் உங்களோட சீனியரோட பிரச்சனை, உங்களுக்கு கீழே வேலை பார்க்குறவங்களோட பிரச்சனை, இடமாற்றம், வேலையில் வந்து இங்கேருந்து வேற இடத்துக்கு மாறுறது, தொழில் மாற்ற ட்ரை பண்ணுறது, தொழிலில் இன்வெஸ்ட் பண்ணி மாட்டிக்கிறது, இந்த மாதிரி எக்கச்சக்கமான விஷயங்களை லாஸ்ட் ஒரு ஒன்றரை ரெண்டு வருஷமாகவே நீங்கள் பார்த்துக்கிட்டு இருந்திருக்கீங்க. ஸோ மே மாதம் வந்து அங்கேருந்து ராகு உங்களோட மூணாம் இடத்துக்கும் கேது ஒன்பதாம் இடத்துக்கும் மாறினாருங்க. ஆனால் அவங்க மாறின அதே டயத்தில் சனி என்ன பண்ணிட்டாரு, உங்களோட மூணாம் இடத்துல நாலாம் இடத்துல போய் உட்காந்துட்டாருங்க. ஸோ உங்கள் ராகு உட்காந்து என்னென்ன பிரச்சனையெல்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தாரோ அந்த இடத்துல சனி உட்காந்து சனி பிரச்சனையை ஸ்டார்ட் பண்ணிட்டாரு. அங்கேயே சனி கேது வந்து பத்தாம் இடத்தையும் விலகிட்டாரு. உங்களுக்கு ஓரளவு ஏதாவது நல்லது நடக்கும்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல திரும்ப சனியை தன்னோட ஏழாம் பார்வையால் நேராக பார்த்து எக்கச்சக்க பிரச்சனைகள், அதே பிரச்சனை, அம்மாவுக்கு உடம்பு சரியில்லாமல் போடுறது, அம்மாவோட மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், வீடு சம்மந்தப்பட்ட பிரச்சனை, வீடு ரெனோவேஷன் பண்ணி லாக் ஆகி நிற்கிறது, வேலை பார்க்குற இடத்துல உங்களுக்கும் சீனியருக்கும் எக்கச்சக்கமான பிரச்சனை, குழப்பம், பிடிக்காம வேலை பார்க்கறது, விதியேன்னு வேலை பார்க்கறது, சம்பள குறைவாக வேலை பார்க்கறது, நீங்கள் பார்க்குற வேலைக்கு ஒரு அடையாளமே இல்லாமல் இருக்கிறது, அங்கீகாரம் கிடைக்காம இருக்கிறது, ஆனாலும் மனசுக்கு பிடிக்காம விதியே நீங்கள் வேலை பார்த்தே தீரணுங்கிற ஒரு சுச்சுவேஷன்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறது, இந்த மாதிரியான எல்லா வேலையும் கொடுத்துட்டு இருந்தா அதே சனி தன்னோட பத்தாம் பார்வையை உங்க ராசியும் பார்த்து என்ன குழப்பம், மென்டல் ப்ரெஷரு, டென்ஷன், இது எல்லாத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருந்தாருங்க. இந்த மாதிரியான சூழ்நிலையில குரு போய் உங்களோட ஏழாம் இடத்துல உட்காந்து உங்க ராசியை நேராக அவர் பார்த்ததுனால கொஞ்சம் உங்களுக்கு ஒரு தெளிவும் ஒரு கான்ஃபிடென்ட்டும் மூணாம் இடத்துல உட்கார்ந்த ராகு வந்து ஒரு கான்ஃபிடண்டான ஒரு தைரியத்தையும் ஒரு பிரம்மாண்டமான முயற்சி, எவ்வளோ பெரிய பிரச்சனை வந்தாலும் நீயா நானான்னு பார்த்துருவோம்டா வாடா அப்படின்னு இறங்கி துவம்சம் பண்ணுறது இறங்கக்கூடிய ஒரு கெப்பாசிட்டியும் அது குருவோட பார்வை இருந்ததுனால நீங்கள் போராடி எல்லாத்தையும் ஜெயிக்கிறதுக்கான எல்லா முயற்சியும் பண்ணிட்டு வந்தீங்க. இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் உங்களோட ராசி அதிபதி இப்போ உங்களோட எட்டாம் இடத்துக்கு போறாரு. இவர் போய் எட்டில் உட்காந்து என்ன பண்ண போறாரு? இப்போ எட்டாம் இடம் அப்படிங்கிறது வந்து ஒரு சிறப்பான இடம் கிடையாதுங்க. ஆறு எட்டு பன்னெண்டாம் இடத்துல போய் குரு போய் உட்காரும் போது கண்டிப்பாக பிரச்சனைகளை கொடுத்தே தீருவார். குருவோட அந்த பவர் குறைய ஆரம்பிக்கும் போது உங்கள் ராசியாதிபதி போய் அங்கே போய் வளர்த்து உட்கார்றதுனால பவர்கள் குறையும் அப்படிங்கிறது உண்டுங்க. ஆனால் அந்த குருவோட பார்வை எங்கெங்க வருதோ அதெல்லாம் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக மாறுங்க. ஸோ இப்போ ராசியாதிபதி போய் எட்டில் மறையும் போது என்ன குழப்பம், மென்டல் ப்ரெஷரு, டென்ஷனு, அன்வான்டான திங்கிங்கு, ஒரு சில பேருக்கு சூசைடிக்கல் தாட்லாம் கூட வரலாம். இந்த மாதிரியான எண்ண ஓட்டங்களெல்லாம் கொடுக்கும். மண்டைக்கு பிடிக்காத ஒத்து போகாத கருத்துக்கு உங்களோட ஐடியாலஜிக்கே ஒத்து போகாத எண்ண ஓட்டத்தெல்லாம் இப்போ உங்களுக்கு கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே குரு தன்னோட அஞ்சாம் முறையை உங்களோட பன்னெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா விரயங்கள் உண்டு. அந்த விரயம் சுப விரயமா மாறுங்க. கண்டிப்பாக விரயங்கள் உண்டு. வீடு சம்மந்தப்பட்ட விரயமோ, அம்மா சம்மந்தப்பட்ட விரயம், படிப்பு சம்மந்தப்பட்ட விரயமோ உங்களுக்கு இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கே உடல் ரீதியான விரயம் பண்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் குரு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கும்போது அந்த விரயம் சுப விரயமா மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அது உங்க கையில தான் இருக்கு. நீங்க அதை ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக கன்வெர்ட் பண்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் பாசிபிலிட்டிஸ் இருக்குங்க. அதே மாதிரி உங்களோட ரெண்டாம் இடத்தை பார்க்குறாருங்க. ரெண்டாம் இடம் உங்க தன குடும்ப வாக்குஸ்தானத்தை உட்காந்து பார்க்குறாருங்க. ஸோ தன குடும்ப வாக்குஸ்தானத்தை குரு பார்க்கும்போது வருமானம் அதிகரிக்கும். உங்களுக்கு கண்டிப்பாக வருமானம் வந்து அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. குடும்பத்துல பிரச்சனைகள் தீர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களோட பேச்சுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இத்தனை நாளா உங்க பேச்சுக்கு வந்து உங்க குடும்பத்தையோ நீங்க வேலை பார்க்கறதையோ உங்க அக்கம் பக்கத்தையோ வந்து மரியாதையே இல்லாமல் இருந்திருக்கலாம். அதுக்கு மரியாதை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. நிறைய பேருக்கு உங்க பேச்சால் அங்கீகாரம் கிடைக்கும். நீங்க பேசக்கூடிய சம் யூடியூப் வீடியோஸ் ஆகட்டும், உங்க இன்ஸ்டாகிராம் வீடியோஸ் ஏதோ ஒன்று உங்களுக்கு பாசிட்டிவாக பெரிய கிளிக் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உங்களுக்கு உண்டு. உங்களோட வார்த்தைக்கு கண்டிப்பாக இந்த இடத்துல மரியாதை உண்டு. ஸோ கண்டிப்பாக நீங்கள் எங்கெங்கெல்லாம் உங்களோட வார்த்தையை யூஸ் பண்ணி நீங்கள் ஜெயிக்க முடியுமோ அந்த இடத்துல நீங்கள் ட்ரை பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஹண்ட்ரட் பர்சன்ட் ஜெயிக்கே திருவீங்க. அதுமான வருமானம் உங்களுக்கு ரெட்டிப்பாகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. குடும்ப பிரச்சனை யார் யாருக்கெல்லாம் கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்ததோ, குடும்பம் பிரிஞ்சு சின்ன பின்னமாக கிடந்ததோ உங்களுக்கு ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே இந்த குரு பயிற்சி இந்த ஒரு ஒரு அதாவது இந்த அக்டோபர் பதினெட்டுல டிசம்பர் மூணாம் தேதி வரை நடக்கக்கூடிய இந்த அதிச்சார பயிற்சியில உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் இருக்குங்க. அதை யூஸ் பண்ணிக்கோங்க. பிரிஞ்சிருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேர வாய்ப்பு இருக்குங்கிறதுனால ஏதாவது பேசி ஆஹ் உங்க வார்த்தைகளுக்கு மரியாதை கிடைக்குங்கிற ஒரு விஷயம்னால நீங்க போய் பேசுனீங்கனால உங்க கணவனோ மனைவியோ உங்களோட திரும்பி வந்து சேர்றதுக்கான ஹண்ட்ரட் பர்சன்ட் வாய்ப்பு உண்டு. உங்க ஜாதகத்தில் நல்ல தசை போயிட்டு இருந்துச்சுன்னா அதுக்கான முயற்சி எடுங்க. அதே மாதிரி குரு வந்து நாலாம் இடத்தை பார்க்குறாரு. இப்போ நாலாம் இடம்னு சொன்னா இல்லைங்களா, வண்டி, வீடு, வாகனம், சுகம், அம்மா, படிப்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை குரு கொடுத்துட்டு இருந்தார் இல்லைங்களா. கண்டிப்பாக வீட்டில் ஏதாவது பிரச்சனை இருந்ததுன்னா குரு பார்வை அந்த இடத்துல இருக்கிற சனி மேலே போயிருந்தனால சனி பார்வை எங்கெங்கெல்லாம் விழுந்து பிரச்சனை கொடுத்துட்டு இருந்தாலோ அந்த இடத்துலாம் சனியை கொஞ்சம் அவர் வந்து கண்ட்ரோல் பண்ணுவாருங்க. அந்த வீட்டு அதிபதியாக இருக்கிறதுனால கண்ட்ரோல் பண்ணுவார்.
கட்ட முடியாமல் இருந்த வீட்டை நீங்கள் கட்டுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. லோன் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு மாறி நல்ல வீட்டுக்கு மாறுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. வீடு வாங்குறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. இடம் சம்பந்தப்பட்ட பத்திரம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அதெல்லாம் சால்வ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. கண்டிப்பாக உங்களுக்கு உண்டுங்க. அதே மாதிரி குருவோட பார்வை வந்து நாலாம் இடத்துல விழும்போது அம்மாவோட உங்களுக்கு இருந்த பிரச்சனைகள், அம்மாவோட இருந்த மனக்கசப்பு, அம்மாவை விட்டு பிரிஞ்சிருந்த விஷயங்கள் இது எல்லாமே ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் உண்டு. நாலாம் இடத்துல தனி உட்காந்து படிக்கிற குழந்தைங்களை ஒழுங்காக படிக்க விடாமல் மென்டல் குழப்பத்தை கொடுத்துக்கிட்டு தேவையில்லாமல் அன்வான்டான திங்கிங்கை கொடுத்துட்டு மார்க்கை கம்மியாக வாங்க வச்சுக்கிட்டு இருந்த அத்தனை பேருக்குமே இந்த குரு பார்வை ஒரு பெரிய வரப்பிரசாதங்க. குரு வலுத்து உட்காந்து சனியை பார்க்கறதுனால உங்களுக்கு நிறைய படிக்கக்கூடிய மாணவர்கள் அழகாக படிக்க ஆரம்பிப்பீங்க. உங்களுக்கு வெளிநாடு பன்னெண்டாம் இடத்தோட குரு கனெக்ட் ஆகிறதுனால கண்டிப்பாக வெளிநாட்டில் போய் படிக்கணும்னு நினைக்கிற மாணவர்களுக்கு படிக்கிறதுக்கான வாய்ப்பு கிடைக்கிறது, இடம் கிடைக்கிறது, சீட்டு கிடைக்கிறது, இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. திருமணம் திருமணத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஏழாம் இடத்தை பற்றி பேசுவாங்க. அந்த இடத்த வந்து எந்த கெட்ட கிரகத்தோட பார்வையும் இல்லைன்னா கூட குரு திருமணத்துக்கு ஒரு முக்கியமான கிரகங்க போய் அவன் போய் எட்டாம் இடத்துல போய் அமையும் போது உங்களுக்கு என்ன ஆகும் அப்படின்னா, உங்க மனசுக்கு பிடிச்ச திருமண வாழ்க்கை அமையாதுங்க. உங்களுக்கு மனசுக்கு பிடிச்ச மாதிரி கணவனோ மனைவியோ கிடைக்க மாட்டாங்க. பெண் பார்க்க போகும்போது உங்க ஐடியாலஜிக்கு செட் ஆகாது. உங்க அப்பா அம்மாவுக்கு பிடிச்சது உங்களுக்கு பிடிச்சிருக்காது, உங்களுக்கு பிடிச்சது உங்க அப்பா அம்மாவுக்கு பிடிக்காது. இந்த மாதிரியான சின்ன சின்ன சச்சரவுகள்லாம் இந்த குரு பயிற்சி, இந்த அதிச்சார பயிற்சி நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. குழந்தை பிறப்பை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களோட அஞ்சாம் இடத்து எந்த கிரகமும் வந்து பார்க்கலாங்க. ஆனால் குழந்தைக்கு அதிபதியான குரு போய் எட்டாம் இடத்துல போய் மறையிறதுனால நிறைய பேருக்கு ட்ரீட்மெண்ட் மூலியமா குழந்தை பிறக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. யாருக்காவது தன்னோட குழந்தைகளுக்கு திருமணம் நடக்கணும்னு ஏங்கிட்டு இருந்த பெற்றோர்கள் இருந்தீங்கன்னா அவங்களுக்கு திருமண அமைப்பு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த டயத்துல உண்டுங்க. வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா சனியை வந்து குரு பார்க்கறதுனால வேலையில சனி கொடுத்துக்கிட்டு இருந்த ப்ரெஷர் இப்போ வந்து குறையுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக குரு பார்வை சனி மேல வாய்ப்புனால உங்களுக்கு ஒரு ப்ரமோஷனோ ஒரு இன்கமோ அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு உண்டு. உங்களோட வார்த்தைக்கான இடத்த குரு பார்க்கறதுனால உங்கள் பேச்சுக்கு வேலை பார்க்குற இடத்துல ஒரு மரியாதை கிடைக்குங்கும் போது உங்கள் மேலதிகாரிகளோட சப்போர்ட் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டுங்க. எட்டாம் இடத்துல போய் உங்களோட ராசியாதிபதி போய் எட்டுல உட்கார்ந்துருக்கிறதுனால மென்டல் ப்ரெஷர், மென்டல் டென்ஷன், தலைவலி, முடி கொட்டுறது, முகத்துல ஏதாவது அடிபடுறதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டுங்க. ஒன்பதுல கேது உட்கார்ந்துருக்கிறதுனால அப்பாவோட இருந்த ரிலேஷன்ஷிப்ல சின்ன சின்ன பிரச்சனைகள் வருது, அப்பாவோட இடம் சம்பந்தப்பட்ட இடத்துக்கு பிரச்சனைகள் வருது, இதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் உண்டு. குரு எட்டுல போய் மறையறதுனால கண்டிப்பாக வண்டியில போகும்போது கேர்ஃபுல்லாக வண்டியில போங்க. ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய பேருக்கு உண்டு. ஸோ கேர்ஃபுல்லாக அதுவும் தலைஸ்தானாதிபதி போய் எட்டுல மறையிறதுனால ஹெல்மெட் போடாமல் வண்டி எடுக்கவே எடுக்காதீங்க. டேர்னிங்கில் ரொம்ப கேர்ஃபுல்லாக வண்டி ஓட்டுங்க கண்டிப்பாக. ஏன்னா சனியும் நாலாம் இடத்துல போய் உட்காந்துருக்காரு. நாலாம் இடம்ங்கிறது இருதயம் சம்மந்தப்பட்ட இடத்தையும் சொல்லி, இருதயம் சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் இருக்குது, சின்ன பெயின் இருக்குது, ஏதாவது ஒன்று இருக்குன்னா கண்டிப்பாக டாக்டர் கிட்ட போய் அதுக்கு ஒரு சின்ன ஒரு ட்ரீட்மெண்ட் செக்அப் வந்து கண்டிப்பாக பண்ணிடுங்க. ஏன்னா குரு எட்டில் போய் இருக்கிறதுனால கண்டிப்பாக வந்து உடல்நிலை படுத்துறதுக்கு, வயிறு உப்புறதுக்கு, புளோட் ஆகிறதுக்கு, அஜீரண கோளாறுகள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் எல்லாமே உண்டு. நீங்கள் என்ன பண்ணணும்னா, வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பழங்கால சிவன் கோயிலுக்கு போய் அங்கே இருக்கக்கூடிய குருவுக்கு மஞ்சள் பூவால் அர்ச்சனை பண்ணி கொண்டக்கடலை மாலை போட்டு வணங்கி வந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த குரு அதிச்சார பயிற்சினால வரக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு படிப்பு செலவை சேர்த்துக்கிறதும் ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையும். இந்த ரெண்டு பரிகாரத்தையும் நீங்கள் கண்டினியூஸாக பண்ணிட்டு வந்தீங்கன்னா குருவினால் வரக்கூடிய தாக்கங்கள் குறைஞ்சு அந்த குரு உங்களுக்கு பாசிட்டிவாக மாறுறதை நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். ட்ரை பண்ணி பாருங்க.